Hello friends, welcome to Chef Food Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திண்டுக்கல் சிக்கன் சீரக சம்பா தம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
செஃப் செஃப் ஜான் பிரியாணி செய்கிறாங்க. நன்றி, வணக்கம்.
நாம் இப்போது மூணு கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். தொள்ளாயிரம் எம்எல் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம் போட்டிருக்கேன். ஆயிரத்தி இரநூறு கிராம் வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா பொன்னிறமாக வெங்காயம் வதங்கிடணும். ஆனியன் நல்லா வதங்கினா தான் நமக்கு பிரியாணி டேஸ்ட்டும் கொடுக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. ஆனியனோட பச்சைத்தன்மை இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் இந்த சமயத்தில் சேர்க்குறதுனால நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அளவு பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து நான் வந்து நூற்றம்பது கிராம் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து முந்நூறு கிராம் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணியை பொறுத்தளவில் நம்ம பூண்டு வந்து அதிகமாக சேர்க்கணும், இஞ்சியோட அளவு கம்மியாக சேர்க்கணும். இப்போது நமக்கு வந்து நல்ல கிரேவி டைப்பில் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் சின்ன வெங்காயம் முந்நூறு கிராம், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், அஞ்சு பச்சை மிளகாய், தொள்ளாயிரம் கிராம் தக்காளி, இது எல்லாம் சேர்த்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்து இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடணும், அது பச்சை வாசனை போகிற வரைக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்குனதும் நம்ம வந்து பாருங்கள், நமக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கும், கிரேவி டைப்பில் எல்லாம் ரெடி ஆகிடும். இந்த சமயத்தில் நம்ம வந்து தயிர் அரை லிட்ரு சேர்த்துக்கலாம். அரை லிட்ரு சேர்த்து நல்லா கிரேவி போல் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கும் பொழுது நல்லா கிரேவி டைப்பில் வந்துடும். பச்சை வாசனை எல்லாம் போயிடணும். ப்ளஸ் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி கொதிக்கும் பொழுதும் பச்சை வாசனை நமக்கு போயிடும். இந்த பிரியாணிக்குன்னே உள்ள ஸ்பெஷல் மசாலா இருபத்தி நாலு கிராம் பட்டை, ஒம்பது கிராம் ஏலக்காய், ஒம்பது கிராம் கிராம்பு, ரெண்டு சா ஸ்டார் அனைஸ் பூ, இது எல்லாம் சேர்த்து ஃபைன் பவுடராக போட்டு நம்ம வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இதுதான் இதோட பேஸ் மசாலா, இதோட வாசனை.
நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சி. இந்த சமயத்தில் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரைஸை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி மூணு கிலோ வந்து ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கணும். அந்த பாத்திரத்தில் அளந்துட்டு அதில் வந்து ஒரு பாத்திரமும் அதுக்கப்புறம் கால் பாத்திரமும் ஒன்றே கால் பாத்திரம் நம்ம வந்து தண்ணி வச்சா போதும். அதுதான் கரெக்டான தண்ணி பதம். நம்ம சிக்கன்லேயும் தண்ணி இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த ஃபாலோ பண்ணிக்கணும். தேவையான உப்பை போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நமக்கு நல்லா கொதித்து எல்லா பச்சை வாசனை மசாலாவோட வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம வந்து சிக்கனை ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம லெமன் ஜூஸ் ஒரு ஒரு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கனை பொறுத்தளவில் வந்து நான் சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு கொதி வந்தாலே போதும். நம்ம வீட்டில் செய்கிறப்பெல்லாம் நம்ம சின்னதாக ஆட் பண்ணுவோம். சம்டைம் வந்து பிரியாணி பீஸ் போல் பெரிய பீஸாக ஆட் பண்ணுவோம். இதுக்கு வந்து இந்த சின்னதாக வெட்டியிருக்கிறதுனால இது ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போது நமக்கு வந்து உப்பு பார்த்துடலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் பார்த்துடலாம். நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா ரைஸும் வந்து ஊறி இருக்குது. ரைஸை பொறுத்தளவில் அரை மணி நேரம் ஊறினா போதுங்க. நம்ம சீரக சம்பா ரைஸை ஆட் பண்ணிட்டோம். சீரக சம்பா அரிசியை ஆட் பண்ணி நல்லா கிண்டிடணும். இல்லைன்னா போட்ட உடனே அடியில் வந்து அந்த உக்காந்துரும். ஸோ அதனால் வந்து நம்ம நல்லா வந்து கிண்டிடணும். இப்போ நல்லா நமக்கு கொதி வந்துருச்சு. நமக்கு வந்து திக் கன்சிஸ்டன்சி ஆகிடுச்சி. வாட்டர்லாம் சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் கைவிட்டுறாமல் நம்ம வந்து கிளறணும். நமக்கு தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. அதில் ஒரு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நெய் சேர்க்கும்பொழுது நீங்கள் ஆயில் முன்னாடி சேர்க்குறப்போ கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு நெய்யை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அது அவங்களோட விருப்பம். இப்போ நமக்கு வந்து கரெக்டான டெக்ஸ்சர் வந்துருச்சு. இப்போ வந்து தம் போட்டுடலாம். இதுக்கு கரெக்டான மூடியை போட்டுட்டு நான் வந்து தந்தூர்லேருந்து கறி நெருப்பு எடுத்து நான் கொட்டியிருக்கேங்க. நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நான் வந்து கீழே வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ இந்த மேலே உள்ள கறியிலே தான் வந்து அதை டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் ஆகி அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணணும். இப்படி நமக்கு ஓப்பன் பண்ணோன்னா அருமையாக வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அவ்வளோ வேறு லெவலாக இருந்துச்சு. சாப்பிடும்பொழுது கெஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு நல்ல கமெண்ட்ஸ் சொன்னாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடை வச்சு உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.